பம்மல் திருநீர்மலை பிரதான சாலையில் திடீரென மூன்று இடங்களில் இன்டர்நெட் கேபிள் பதிக்கும் போது பள்ளங்கள் ஏற்பட்டதால் வாகன ஓட்டிகள் அதிர்ச்சியடைந்தனர். சென்னை குரோம்பேட்டை அடுத்த பம்மல் திருநீர்மலை பிரதான சாலையில் இன்டர்நெட் கேபிள் பதிக்கும் பணிகள் பல மாதங்களாக நடைபெற்று வருகிறது. தற்போது புறநகர் பகுதிகளில் விட்டுவிட்டு மழை பெய்து வருவதால் பம்மல் திருநீர்மலை பிரதான சாலையில் இன்று திடீரென்று மூன்று இடங்களில் ஐந்து அடிக்கு பள்ளங்கள் விழுந்ததால் வாகன ஓட்டிகள் அதிர்ச்சியடைந்து தனது வாகனங்களை அங்கேயே நிறுத்தியுள்ளனர். இதனால் சுமார் நான்கு மணி நேரமாக கடுமையான போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டது. இதனை அறிந்த இன்டர்நெட் கேபிள் பதிப்பதற்கு வந்த ஊழியர்கள் உடனடியாக ஜேசிபி இயந்திரங்கள் மூலமாக தற்காலிகமாக பள்ளங்களை மூடியுள்ளனர். மேலும் பள்ளங்கள் குறித்தான எந்தவித எச்சரிக்கை பலகைகள் மற்றும் தடுப்புகளை அமைக்காமல் ஆபத்தான முறையில் அவ்வழியாக வாகனங்கள் சென்று வருகின்றது. இதுபோன்று அலட்சியமாக செயலில் ஈடுபடும் நபர்கள் மீது தாம்பரம் மாநகராட்சி உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று சமூக ஆர்வலர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
இது போன்ற உள்ளூர் செய்திகள், மாநில செய்திகள் மற்றும் பயனுள்ள தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள G S T online மீடியாவை இலவசமாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.